நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் பென்ஷனர்கள் ஆண்டு நேர்காணல் பற்றி வெளியான புதிய அறிவிப்பு, என்ன வகையான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியம் வாங்குபவர்கள் ஆண்டு நேர்காணல் செய்வதில், வாழ்வுச் சான்று சமர்ப்பிப்பதில் என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக யாருக்கெல்லாம் இந்த சலுகைகளை பெற முடியும் என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். தமிழ்நாட்டில் அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து ஓய்வூதியம் வாங்குபவர்களுக்கு ஆண்டு முழுவதும் நேர்காணல் செய்யக்கூடிய நடைமுறையில் மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டது. சென்ற ஆண்டு முதல் இந்த நடைமுறை அமலுக்கு வந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் ஓய்வூதியர்கள் ஓய்வு பெற்ற மாதத்தின் அடிப்படையில் வருடந்தோறும் நேர்காணல் நடைமுறை பின்பற்றப்பட்டு வருகிறது. அதேபோல் குடும்ப ஓய்வூதியம் வாங்குபவர்கள் தங்களது வாழ்வுச் சான்று நேர்காணல் செய்வதற்கு குடும்ப ஓய்வூதியம் வாங்கிய மாதத்தின் அடிப்படையில் நேர்காணல் செய்ய நடைமுறையில் மாற்றங்களும் கொண்டுவரப்பட்டது. அந்த வகையில் தற்போது இந்த ஓய்வூதியம் வாங்குபவர்கள் தங்களது நேர்காணல் செய்யக்கூடிய நடைமுறை பற்றி அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஓய்வூதியம் வாங்குபவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்குமா அல்லது குறிப்பிட்ட சில மாவட்டங்களை சார்ந்த ஓய்வூதியர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமா என்பதை பற்றியும் பார்க்கலாம். அனைத்து EPS ஓய்வூதியதாரர்களுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் தங்கள் வாழ்வுச் சான்றிதழை ஆண்டுதோறும் நவம்பர் மாதத்தில் இதுவரை புதுப்பித்து வந்தனர். ஆனால் தற்போது ஓய்வூதியதாரர்கள் தங்களது ஆயுள் சான்றிதழை ஆண்டின் எந்த மாதத்திலும் சமர்ப்பிக்கலாம் என PF commissioner தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது: ஜீவன் பிரமான் மூலம் TLCஐ ஓய்வூதிய வழங்கல் வங்கிகள், பொது சேவை மையங்கள், இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கிகள், தபால் அலுவலகங்கள் அல்லது அருகில் உள்ள PF அலுவலகத்தில் செய்து கொள்ளலாம். EPS ஓய்வூதியதாரர்கள் தங்கள் வீட்டில் இருந்தபடியே மொபைல் ஃபோன் மூலமாகவும் TLCயை சமர்ப்பிக்கலாம். அவர்களின் FA முக அங்கீகார தொழில்நுட்ப பயன்பாடுகளை பயன்படுத்த ஆதார் ஃபேஸ் RD app மற்றும் ஜீவன் பிரமான் ஆப் ஆகியவற்றை பதிவிறக்கம் செய்து இவற்றின் மூலமாக சான்றிதழை புதுப்பித்துக் கொள்ளலாம். EPS ஓய்வூதியதாரர்கள் அல்லது சார்புடைய ஓய்வூதியதாரர்கள் இறந்துவிட்டால் அவரது உற்றார் உறவினர்கள் தேவையான ஆவணங்களுடன் PPO எண், வங்கி கணக்கு விவரங்கள், இறப்பு சான்றிதழ் இணைத்து கடிதம் அல்லது மின்னஞ்சல் மூலம் EPF அலுவலகத்திற்கு ro.trichy@epfindia.gov.in என்ற இணையதள முகவரியில் எழுத்துப்பூர்வமாக தகவல் தெரிவிக்க வேண்டியதும் அவசியம். மேலும் விவரங்களுக்கு www.epfindia.gov.in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம்.
இதன் மூலமாக திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய EPF ஓய்வூதியதாரர்கள் தங்களது வாழ்வுச் சான்று சமர்ப்பிப்பதில் வந்து வழிமுறைகளும், அதாவது ஆண்டு நேர்காணல் பற்றிய அறிவிப்புகளும், என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்ற அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா EPF ஓய்வூதியதாரர்கள் அல்லது சார்புடைய ஓய்வூதியதாரர்கள் இறந்துவிட்டால் அவரது உற்றார் உறவினர்கள் தேவையான ஆவணங்களுடன் PPO எண், வங்கி கணக்கு விவரங்கள், இறப்பு சான்றிதழ் இணைத்து கடிதம் அல்லது மின்னஞ்சல் மூலம் EPF அலுவலகத்திற்கு ro.trichy@epfindia.gov.in என்ற இணையதள முகவரியில் எழுத்துப்பூர்வமாக தகவல் தெரிவிக்க வேண்டியது அவசியம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் விவரங்களுக்கு www.epfindia.gov. என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.